அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதிக்குள்ள கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி பாபா வங்கா அவர்கள் தற்போது ஒரு கணிப்பை வந்து கணித்து, பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்பு வந்து தற்போது வந்து வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாபா வங்கா அவர்களினுடைய கணிப்புகள் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் தற்போது அவர்களுடைய கணிப்பு, அதிலும் இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய சில பெயர்ச்சி கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா அசுப யோகத்தை வந்து உருவாக்குகிறது. இந்த அசுப யோகம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பாபா வங்கா சொல்லியிருக்காங்க. தற்போது அந்த கணிப்புகள் பெருமளவில் மக்களால் பகிரப்பட்டு எதிர்பார்ப்போடு பார்க்கப்பட்டு வரக்கூடிய பட்சத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த அசுப கிரகங்களினுடைய யோகமானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது, அவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெறும், அந்த அசுப யோகத்தின் விளைவாக அவங்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்கள் சாதகமாக இருக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின பல கணிப்புகள் வந்து பாபா வங்கா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த கணிப்புகள் என்ன மாதிரியாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும்
பயணங்களால் ஆதாயங்கள் இருக்கு. அலுவலகத்தில் நீங்கள் எவ்வளவு கடுமையாக உழைச்சாலும் உரிய அங்கீகாரம் கிடைப்பதற்கு தடங்கள் ஏற்படத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பெரிதுபடுத்தாமல் தங்களுடைய வேலைகளில் கவனம் செலுத்துறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லது. அதே மாதிரி வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாளர்கள் உற்சாகமாக வேலை செய்வாங்க. இந்த காலத்தில் கடன் வாங்குறத கண்டிப்பாக தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களால் திருப்பி செலுத்த முடியாது. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்தில் குடும்ப விஷயங்கள்லையும் சரி, இல்லை அனைத்து விஷயங்கள்லையும் சரி பொறுமை காக்கிறது மிக மிக நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் அலுவலகத்தில் இந்த காலகட்டத்தில் எந்த சலுகைகளையும் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி பல விஷயங்களில் பார்க்கும்போது நீங்கள் நினைச்சது ஒன்று நடக்கிறது வேறொன்றாக அமைய பெறும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை வைத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கலாம். குடும்ப தேவைகளுக்காக அதிகம் பாடுபட வேண்டியும் இருக்கலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல செய்தி தற்போது தங்களுக்கு கிடைக்குங்க. வேலை பார்த்து வரக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலம் தங்களுடைய பணிகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்காம தாங்களே செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். கடுமையாக நீங்கள் உழைச்சாலும் பல நேரங்களில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்வதற்கு கிடையாது. அதே மாதிரி அது லாபம் கிடைக்கல அப்படின்றத நினச்சியும் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. இப்போ உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இதற்கு உண்டான பலன்களை கண்டிப்பாக இன்னும் சிறிது காலம் கழித்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்பெறலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பணிகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளவு பொறுமை காக்க வேண்டுமோ, நிதானமாக செயல்பட முடியுமோ அவ்வளவு நிதானமாக செயல்படுங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இருந்தாலும் சில விஷயங்களில் விரயங்களை தவிர்க்க முடியாததாக இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்களில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியங்க.
வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சிலருக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்த குழந்தை பாக்கியம் உண்டாக பெறுவீங்க. பூர்வீக சொத்துல ஏற்பட்ட வழக்குகள் சாதகமாகவே முடியும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு நல்லவையாகவே இருக்கும். அந்த முயற்சிகளுக்கு பெரியோரினுடைய ஆதரவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாகிஸ்தான குரு வரவை அதிகரிப்பார். நீண்ட நாள் கனவுகளை நினைவாக்குவார். வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வாகனம், செல்வாக்கு, பட்டம், பதவி அப்படின்னு கனவுகள் நினைவாக ஆரம்பிக்கும். சமூகத்துல அந்தஸ்தும் மரியாதையும் கூடுங்க. உடல் பாதிப்பு விலக ஆரம்பிச்சிடும். கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில அதீத நன்மைகள் ஏற்பட போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப் பெறலாம். வியாபாரம் தொழிலுக்காக கேட்டிருந்த பணமும் வந்து சேரும். அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதி கிடைக்க பெறுவீங்க. இந்த காலம் முழுவதும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமா சஞ்சரிக்கிறதுனால இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள், குழப்பங்கள் விலக ஆரம்பிக்கும். பொருளாதார நிலை உயரும். நீண்ட காலமாக நிறைவேற்ற முடியாம இருந்த குலதெய்வ வழிபாட்டை நிறைவேற்றுவீங்க. உறவுகள் மத்தியில செல்வாக்கு உயரும். செலவிற்கு ஏற்ற வரவு வரும். தைரியமும் தன் நம்பிக்கையும் அதிகரிக்கலாம். தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வாங்க. எதிர்காலம் பற்றிய அக்கறையும் உண்டாக பெறுவீங்க. அதே சமயம்
தங்களுக்கு இது ஒரு யோகமான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. குரு இதுவரைக்கும் தங்களுக்கு கொடுத்திருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்ய போகிறார். அதே போல அலட்சியமாக தங்களை பார்த்தவர்களும் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய நிலையினை ஏற்படுத்துவார். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர ஆரம்பிக்கும். வசதி வாய்ப்பு கூடும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரும். சகோதரர்களின் ஒத்துழைப்பால் முயற்சிகளும் வெற்றியாகும். அதே போல லாபஸ்தானம் பலமடைகிறதுனால பொருளாதார நிலையும் உயரும். பிறருக்கு உதவி செய்திடும் அளவிற்கு தங்கள் நிலை மாறவும் ஆரம்பிக்கலாம். இந்த நேரம் புதிய முயற்சிகள் அனைத்துமே தங்களுக்கு வெற்றியாகும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க. வாங்க நினைத்த சொத்தை வாங்குவீங்க. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க. வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அதே சமயம் இந்த காலம் சாதகமாக கிரகங்களினுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால பண வரவுல இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். பொன் பொருள் சேர ஆரம்பிச்சிடும். வியாபாரிகளுக்கு பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கவும் செய்யலாம். தனியார் நிறுவனத்துல வேலை பார்ப்பவர்களின் நிலை உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கப்பெறுவீங்க. விவசாயிகளுக்கு நெருக்கடி நீங்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியாகும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக தங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும்.
பொருளாதார ரீதியான வீழ்ச்சி சரிவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அதிகபட்சமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு உஷாராக இருக்கணும். செலவுகள் விஷயத்தில் நீங்கள் சிறப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். முதலீடுகள் சார்ந்த விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா முதலீடுகள், செலவுகள், வீண் விரயங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நீங்கள் போய் சிக்கிக்கொள்வீங்க. இதனால் பண விரயம் ஏற்படுவதோடு பண நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண நெருக்கடிகள், பண திண்டாட்டம், திடீர் திக்குமுக்காடுறது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து பணம் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் வந்து கொஞ்சம் கோபம், டென்ஷனாகவும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பண விஷயத்தில் அதீதமான கவனத்தை செலுத்துவது சால சிறந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் வந்து உங்களுக்கு அவ்வளவா ஏற்றது கிடையாது. ஆரோக்கியத்துலேயும் நீங்கள் அதீத கவனத்தோடு இருங்க. எல்லாத்தையும் வந்து பர்ஃபெக்டாக வச்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. நீங்கள் வயதானவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் 40 வயதுக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சுகர், பிபி இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்துங்க.
உடல் பரிசோதனை முழுவதும் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் அலட்சியம் காட்ட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரகங்கள் வந்து ஆரோக்கியத்துலேயும் சரி பணம் ரீதியாகவும் சரி உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வேலை பளு, வேலை அலைச்சல் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. அதனால் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பம் ரீதியாக பார்த்தோன்னா குடும்பத்தில் வந்து பெரிய அளவில் பிரச்சனை கிடையாது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இருக்கும், நல்ல அந்யோன்யம் இருக்கும், ரெண்டு பேருக்கும் மத்தியில் பரஸ்பர அன்பு இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து, அதாவது கணவன் மனைவி சேர்ந்து இருக்கக்கூடிய முடிவுகள் வந்து நல்லவையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.